ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு தம்பதி மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தா. அவளுக்கு பெரியவா கிட்ட அளவுக்கு அதிகமான பக்தி. அவளுக்கு குழந்தை இல்லை. இந்த ஒரு குறையை தவிர மற்ற சௌபாகியங்களுக்கு குறைச்சலே இல்லை. பெரியவாளை தரிசனம் பண்ண வரச்செல்லாம் மானசீகமாக குழந்தை வர வேண்டி பிரார்த்தனை பண்ணுவா. ஒரு தடவை கூட பெரியவா அவளோட மனசு குளிரும்படியாக எதுவுமே சொன்னதில்லை. ஒரு நாள் தம்பதி ரெண்டு பேரும் தரிசனம் பண்ண வந்திருந்தா. நமஸ்காரம் பண்ணினா, பெரியவாளோட அனுகிரகத்தில் எல்லாம் இருக்குது, பெரியவாளுக்கு சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, ஆனாலும் எங்கள் குறைய பெரியவாளை தவிர வேற யார்கிட்ட சொல்ல முடியும்னு சொன்னா. பெரியவா எதுவும் பதில் சொல்லாமல் அவளையே பார்த்துட்டு இருந்தார். ரொம்ப நல்லவா தான், பாவம் குழந்தைக்காக ஏங்குறா. ஆனால் அவளோட கர்ம வினை அதிகமாக இருந்தது. பெரியவா அவளோட ஜென்மாந்திர கர்ம வினையை பற்றி எடுத்து சொன்னார். பாருங்கோ, நாம் பண்ணுற பாவ புண்ணியங்கள் தான் நம்ம விதியை நிர்ணயம் பண்ணுறது. அது ஜென்ம ஜென்மமாக நம்மளை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். அதனால் பாவ காரியங்களை பண்ணப்படாது, நிறைய புண்ணிய கர்மாக்களை பண்ணணும்னு சொல்கிறது. இந்த ஜென்மால நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ, அது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை பகவானோட சித்தம்னு அப்படியே ஏற்றுக்கிற பக்குவத்தை நாம தான் வளர்த்துக்கணும். உனக்கு இந்த ஜென்மத்தில் புத்திர பாக்கியம் கிடையாது, அதுக்கு காரணம் இருக்குது. நீ போன ஜென்மால உனக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாத்தையும் எப்போ பார்த்தாலும் மூதேவி பீடை சனியன்னு வாய் ஓயாமல் கரிச்சு கொட்டின்னு இருந்த. அப்போ இந்த ஜென்மால உனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்னு சொல்லு. மனசு பாரமானாலும் கர்மாவோட தாக்கத்தை புரிஞ்சுட்டா அந்த தம்பதி. கர்ம பலனை அனுபவிக்கிற மனதிடத்தை பெரியவா கிட்டேயே வேண்டிண்டு நமஸ்காரம் பண்ணினா. நாம் பேசுகிற பேச்சு கூட கணக்கு பண்ணப்படுறது. பேச்சில் கூட ஜாக்கிரதை வேணும். நம்மளோட ஆத்திரம் கோபத்தை தீர்த்துக்கிறதுக்காக அடுத்த வாழை தூத்துறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, இதெல்லாம் தப்பான விஷயம். நம்ம குழந்தைகளை மட்டும் இல்லை, நம்ம சுற்றம் நட்பு முன்ன பின்ன தெரியாதவா யாரை நிந்தனை பண்ணினாலும் அதுக்கான பலன் வந்து சேரும். பேசுகிறவாளுக்கு மட்டும் இல்லை, அந்த மாதிரி பேச தூண்டுறவாளுக்கு, அந்த பேச்சை ஆமோதிக்கிறவாளுக்கு, அதை தடுக்காம அமைதியாக வேடிக்கை பார்க்குறவாளுக்கு, இப்படி இத்தனை பேர் கணக்கிலையும் கர்மா வரவு வைக்கப்படும். நாம் நம்பினாலும் நம்பாட்டாலும் இது பொதுவான இயற்கையோட விதி. இந்த ஜென்மத்தில் நமக்கு உறவாக இருக்கிற அம்மா அப்பா, சகோதர சகோதரிகள், நண்பர்கள், கணவன் மனைவி, சுற்றம் எல்லாருமே நம்ம பூர்வ ஜென்ம தொடர்புகள் தான்.
நல்ல அன்பான பெற்றோர்கள், கணவன் மனைவி, சொந்தங்கள் எல்லாம் இருந்தும் நாம் அவளை மதிக்காமல் கரிச்சு கொட்டிகிட்டே இருந்தோன்னா இந்த ஜென்மத்தில் வேணா அவளை அவமானப்படுத்திட்டதாகவோ இல்லை நாம் எதையோ சாதிச்சுட்டதாகவோ சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் இந்த அன்பான உறவுகள் அடுத்தடுத்த ஜென்மங்களில் நம்மக்கிட்டேருந்து பறிக்கப்பட்டுடும். இது சத்தியம். அதனால் இல்லாத ஒன்றுக்காக அலையிறதை விட்டுட்டு வாழப்போகிற வாழ்க்கையை பயனுள்ளதாக வாழணும். நம்ம சுற்றி இருக்கிறவா கிட்ட அன்பு காட்டி நாம்ளும் சந்தோஷமாக இருந்து அவளையும் சந்தோஷமாக வச்சுட்டா குறையில்லாத வாழ்க்கை கிடைக்கும். இந்த உபதேசம் அந்த தம்பதிகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் சொல்லப்பட்டது தான். நாம்ளும் சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.